நிற்களேட்டா அனைவருக்கும் வணக்கம் நான் இப்போ வந்து நீலாவளியில் கைலேஸ்வரர் ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிற வாட்டர் சப்ளை இருக்கேன் என்ன காரணம்னு சொன்னால் நான் வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் வச்சுருக்கேன் எங்களுக்கு வந்து வாட்டர் லைன் சப்ளை மட்டும்தான் தண்ணி லைன் இருக்குது எங்களுக்கு ஃபுல்லாக கெஸ்ட் இருக்காங்க பட் தண்ணி எங்களுக்கு ஒரு மூணு நாள் நாளாக தண்ணி இல்லை தொடர்ச்சியா அப்போ இன்றைக்குன்னு தண்ணி இல்லைன்றோடனே நான் கம்ப்ளைண்ட் பண்ண கால் பண்ணியிருந்தேன் கால் பண்ணேன் அவங்க சொன்னாங்க கொஞ்சத்தில் உங்களுக்கு கேட்டுட்டு சொல்லலாமண்ட்டு அப்போ எனக்கு ஒரு ஆஃப் அன் அவர் ஆகி அவங்க இதாண்டு கெஸ்ட்டை எங்களுக்கு ப்ரெஷர் பண்ண வலிக்கிட்டாங்க நான் திரும்பி நான் அடிக்கல உங்களுக்கு தண்ணி வரும் என்று சொல்லி போட்டு கட் பண்ணிவிட்டேன் எனக்கு டைமே சொல்லலை என்ன பிரச்சனைன்றதேன்னு சொல்லலை நான் திரும்பி அவருக்கு நான் அடிக்க இன்னொருத்தர் இதுக்கு நான் சொன்னேன்னா அடுத்து அண்ணன் நாங்கள் உங்களோட கஸ்டமர் அண்ணன் நீங்கள் எங்களுக்கு சரியான விதத்தில் பதில் சொல்லணும் நீங்கள் சரியான விதத்தில் பதில் சொல்லாத வரும் பட்சத்தில் நாங்கள் என்னட்டு நாங்கள் எங்களோட கெஸ்ட்டுக்கு நாங்கள் பதில் சொல்கிறாண்டு கேக்கைக்குள்ளேயே நீ என்னட்டு அடிச்சுட்டு இருக்க தேவையில்ல உங்கள் புருஷனுக்கு கோ அடி என்று சொல்லி போட்டு கட் பண்ணிட்டேன் அப்போ எனக்கு இது சரியான இரிட்டேட்டிங்காக இருந்தது நான் நேரடியாக இப்போ நிலாவடியில் இருக்கிற வாட்டர் சப்ளைக்குள்ளே வந்து நான் கேட்க வந்தேன் நான் கேட்க வந்த இடத்துல அவங்க வந்து சரியான ரெஸ்பான்ஸ் பண்ணல மிச்சம் கேவலமான வார்த்தை பிரயோகங்கள் சரியான சரியான ரெஸ்பான்ஸ் இல்லாமல் ஒரு கேர்ள் ஒரு பொம்லாண்டும் பார்க்காம ச மிச்சம் மோசமாக நடந்து கொண்டாங்க கதைக்கு கதைக்கிறதுக்கெல்லாம் எந்த பதிலும் சரியாக விதத்தில் கொடுக்கல அப்போ நான் காய்ச்சி கொண்டே இருக்கிறேங்கள எனக்கு தவறாக காய்ச்சவர் வந்து சுக்குயூரிட்டியை கூப்பிட்டு இவ்வளோ பிடிச்சி வெளியே தள்ள வேண்டிய வெளியே தள்ளுன்னு சொல்ல அவர் கம்பி கொண்டு வந்தவர் நான் சொன்னேன் உங்களோட கதை இல்லை தயவு செய்து நீங்கள் இவ்வளோ இவ்வளோ தோணும் நான் ஆஃபீஸரோட தான் கைக்க வந்தேன் சொல்லிக்கல நீ பெரிய என்று சொல்லி என் நெஞ்சு சட்டையை பிடிச்சி என்னை கதவு மூளைக்கு தள்ளி எனக்கு ஹெல்மெட்டில் இந்த கையில எல்லாம் சரியாக அடிச்சு போட்டேரு இந்த கை எனக்கு சரியாக நோய் எனக்கு சரியாக அடி என்னை பிடிச்சி வச்சு அந்த கதவு மூளைக்குல அந்த இந்த கதவு மூளைக்கு வச்சு அடிச்சு திருத்தி தட்டி சரியாக அடிச்சு போட்டேரு ஒரு பொன் பிளாக்கி ஒரு செக்யூரிட்டி ஒரு அரசு அதிகாரி எங்களோட பெட் எங்களோட எங்கட வரிப்பணத்துல சம்பளம் வாங்கி கொண்டு ஃபேனுக்கு கீழே ஹாயா போனை பார்த்துட்டு குந்திட்டு இருக்காங்க எந்த வேலையும் இங்க இல்ல மூணோ நாலு ஆபீசர் தான் இருக்காங்க ரெண்டு ஆபீசர் இருக்காங்க ஒரு செக்யூரிட்டியோட ஆஹ் கேட்கறதுக்கு தங்களுக்கு கன்சியூமர் நிறைய பேர் குந்திட்டு இருக்காங்களாம் கதைக்கிறாங்க எங்கட கதைக்கு சரியான விதத்துல பதில் சொல்லணும் கேட்க செக்யூரிட்டியை விட்டு அடிச்சு திருத்துறாங்க என்ன நீங்க அப்படியே அடிச்சால் அப்படியே நீங்க காட்டுங்க பாருங்க இவர் தான் எனக்கு உண்ட புருஷனுக்கு அடி என்று சொன்னவர் வேலை செய்கிறேரா இந்த இருக்கு செக்யூரிட்டி இவர் தான் ரோட்டில் ஒரு ஆட்டோ வேலை மாதிரி சொல்கிறேன் விட்டுப்பான் நான் சும்மா குட்டத்தை நான் முறையாண்டு ஒரு போன ஆட்டோ உண்ட மாதிரின்னு சொன்னவர் இவர் இவர் தான் எனக்கு பொம்பளைட்ட வீரத்தை காட்டின செக்யூரிட்டி ஓ இந்த ஆஃபீஸில் இந்த இருக்கிற இந்த ஒரு ஆஃபீஸர் இருக்கே இந்த ஒரு ஆஃபீஸர் இருக்கே இந்த ஒரு சிக்யூரிட்டி இருக்கேன் இந்த ரெண்டு பேருக்கு ஒரு செக்யூரிட்டி இவர் இவர் தான்

ஒரு நாள் தண்ணி தண்ணி வெட்டை எங்களுக்கு தண்ணி பில் கட்டையிலான்னு சொன்னால் ஒரு மாத பில் அரிய சண்டா எங்களுக்கு வெட்டிட்டு போகிறவங்க எங்களுக்கு வந்து கொமர்ஷியல் லைன் வேற எங்களுக்கு கொமர்ஷியல் லைன்ன்ற இதில் அல்ல கொள்ளையாக காசு மடிக்கிறீங்க ஓகே புரியுது கட் பண்ண இந்த கை தான் பொழுது கால் பண்ணிருக்கீங்களா பொழுது 1 மணி கடிச்சிருக்கேன் ரைட் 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 வரட்டும் போறோம் சரி அவர் போற வர ஆட்டோக்கெல்லாம் கதைக்கிறேன் அந்த ஃபேஸ்புக்ல அந்த சிரிச்சு